வணக்கம். உயிர்களை அழிக்கும் உக்கிர தாண்டவம் நெறிகளுள் அடங்கா அநீதியின் செயலே. மானிட அறத்தின் நல்ல செயல்களும் பேணிட வேண்டிய நேர்மையும் கருணையும் ஆழமாய் உணரும் அன்பின் தன்மையும் நீளமாய் மானிட நேசமும் தர்மமும் வேளத்தின் காலில் சிக்கி தவிப்பதாய் போருடை நிறுத்தியே சிதைந்து போவதா? போரினில் சிக்கிடும் போரிடா மக்களை நீதியின்றியே கொன்று குவிக்கையில் பாரில் குழந்தைகள், பெண்டிர்கள், முதியோர் ஏதவர் செய்தார் என்பதன் கேள்வியே. மானுட அறிவுடை ஆற்றல் வளர்ச்சியில் போரினை விலக்கியே வாழும் முறை இன்னும் சீரென பெறாத ஓர் சிந்தனை குறைதனை நேரிய வழிதனில் நிறுத்துதல் வேண்டுமே. நீதிக்காகவே நியாயப்போர் தொடுக்கிலும் சாவினை அணைப்பது, சொத்தினை இழப்பது சாமானியர்களை சார்ந்தே இருப்பதால் நீதியற்ற போர் நிலத்தினில் தேவையா? யாரது உயிருக்கும் பாதுகாப்பில்லையேல் ஏன் ஒரு போரினை இட்டுமே போகிறார் என்ற கேள்வியும் கெஞ்சி நிற்கையில் யார் அதற்கோர் பதில் கொண்டிடுவார்களோ?
போர் புரியும் வீரர்களும் பூவுலகில் பிறந்திடுதல் சாவு வரும் போரினிலே செத்தழிந்து போவதற்காக. மேவுகின்ற வாழ்வொன்றின் ஆதாரம் என்றேதான் சாவென்றும் பாராமல் தன்பதிக்காய் செல்கின்றார். காதலிக்கும் மனைவிக்கும் கனிவன்பு பிள்ளைகளுக்கும் யாவருக்குமாகத்தான் நாடுகின்றான் போர்க்களத்தை. வீடு வரவில்லை என்றால் விதவை அவன் மனைவி, வீட்டில் உள்ள பிள்ளைகளின் எதிர்காலம் எப்படியோ?
நாளுக்கு நாள் செய்தி நாட்டிடும் மேடுகள் போரின் கொடூரத்தை புகைப்படமாகவும் மீதி காணொளி விளக்கி விளக்கியே யாரின் நாட்டுக்கு அழிவதிகம் என தேடி தேடியே பார்த்து அறிவதால் பாதிப்பின் கோரம் பழகி போய்விட ஈரமாய் கொஞ்சம் இருந்த அனுதாபமும் தூரப் போகவே தொலைந்தது போனதே. போர் தொடுக்கும் போதெல்லாம் பொதுமக்கள் தலையினிலே மாரி மழை பெய்வது போல் குண்டுமழை பொழிகின்ற வாடிக்கைக்கோர் முடிவு வர வேண்டும் இவ்வுலகில். காலமெல்லாம் உழைத்து கட்டியவர் வீடுடைய தாம் தெரிவு செய்தவரே தலைக்கு மேலே குண்டு விழ காரணமாயிருத்தல் காலக்கொடுமை என்றோ. அநீதியின் உச்சமே கொலை என்றாகையில் அறப்போர் என்பது முழு பொய்யாகுமே. உயிர்ப்பலி எடுக்கும் ஒரு பெரும் போரினை அறத்துள் நீதியுள் அடக்கிட முடியுமா? தவிர்க்க முடியாதென தன் மக்கள் சாவதை அங்கீகரிப்பதோர் அநீதியா இல்லையா? எங்கே போய் விட்டது மனித உரிமைகள்? எங்கே போய் விட்டது மானிட நேயம்? உக்கிர போரிலே உயர் வளர் நாடுகள், கட்டிடம், வீடுகள், கனவுயர் மாடிகள் மட்டமாய் தரைதனில் மண்ணாகி போவது எத்தனை காலத்து உழைப்பதன் விரயமே. போருக்கானதோர் மாற்று வழி என நேர்த்தியானதோர் நீதிமன்றம் அமைத்து கூட்டாய் நாடுகள் குறையினை அறிந்து நாட்டிட வேண்டும் நீதியை உலகிலே. நன்றி, வணக்கம்.